வணக்கம். இன்றும் பல விடயங்களுடன் உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். பல விடயங்கள் இன்றும் இலங்கை அரசியலில் நடைபெற்ற பல மாற்றங்கள், பல விடயங்கள், பல சுவாரஸ்யமான விடயங்கள், பல மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகளை அறிவிக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே இந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் நகர அபிவிருத்தி அதிகார மற்றும் வீடமைப்பு புனர்நிர்மாண அமைச்சர் பிரதி அமைச்சரும் அவரோட சேர்ந்த அந்த குழுவினரும் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் பல்வேறு திட்டங்களை ஆய்வு செய்திருக்கின்றார்கள். இங்கே வீடமைப்புகள் சம்பந்தமாகவும் மின்சாரம் சம்பந்தமாகவும் மற்றும் புனர்நிர்மாண விடயங்கள் தொடர்பாக கண்ணிவெடி அகற்றல் மற்றும் இதர விடயங்கள் சம்பந்தமாக ஆய்வு செய்திருக்கின்றார்கள். அவற்றுடைய முன்னேற்றங்கள் மாற்றங்கள் சம்பந்தமாக கிளிநொச்சியில் உள்ள கிளிநொச்சி பிரதேச கிளிநொச்சி அரச அலுவலக செயலகத்தில் உள்ள திறன்கள் விருத்தி மண்டபத்தில் ஒரு விசேட கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த கலந்துரையாடலின் விளைவாக அங்கு பரந்த நிலை அமைக்கப்பட்ட, அதாவது இந்த அமைச்சின் கீழாக வீடமைப்பு அமைச்சின் கீழாக பரந்த நிலை அமைக்கப்பட்ட அந்த அமைச்சின் நிதியினூடாக பரந்த நிலையில் குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பத்தினர்களுக்கு பரந்த நிலையில் அமைக்கப்பட்ட ஒரு வீடு ஒன்று அந்த கையளிக்கப்பட்ட நிகழ்விலும் கலந்து கொண்டிருக்கிறார் இந்த பிரதி அமைச்சர். இதைவிட அந்த பரந்தனில் புதிதாக வருமானம் குறைந்த ஒரு குடும்பத்திற்கு வீடு அமைப்பதற்கான அடிக்கல்லை நாட்டியிருக்கின்றார். இவ்வாறு பல்வேறு விடயங்கள் சம்பந்தமாக நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகளை தெரிவித்திருக்கின்றார். அதைவிட இந்த இதுவரை காலமும் முன்னரைய காலத்தில் 1 லட்சம் 1.5 லட்சம் என்று சொல்லி கொடுத்து வீடுகள் கட்டப்பட்ட குறையில் நிற்கின்ற வீடு, அதாவது முன்னைய ஆட்சி காலத்தில் முழுமையாக வேலை செய்யப்படாது குறையில் நிற்கின்ற அந்த வீட்டு திட்டங்களுக்கும் அவற்றையும் புனர் நிர்மாணம் செய்வதற்காகவும் அல்லது அதனுடைய குறை நிமித்தம், அதாவது அந்த குறை வீட்டு திட்டத்திற்கும் மேலே விரைவில் பணங்கள், அதாவது உதவிகள் செய்வதற்காகவும் அதற்கான ஆரம்ப வேலைகளை செய்வதற்காக பணித்திருக்கிறார் என்று சொல்லி கூறப்படுகின்றது. எனவே இந்த விஷயங்கள் மக்களுக்கு மகிழ்ச்சி தருகின்ற விடயங்கள். பல்வேறு பிரதேசங்களில், பல்வேறு இடங்களில், பல்வேறு கிராமங்களில் கிளிநொச்சியில் முன்னைய அரசாங்கத்தால் தேர்தல் காலத்தில் என்று சொல்லி ஒதுக்கப்பட்ட 1.5 லட்சம் ரூபாய்க்கான வீட்டு திட்டங்கள், அத்திவாரங்கள் மற்றும் குறைக்கற்களோட அத்திவாரங்கள் மற்றும் சந்து அந்த அந்த ஒரு 5 அடி உயரத்தில் கல்லுகள் வைத்து கட்டப்பட்ட நிலையில் காடுகள் ஒழும்பி இருக்கின்றன. எனவே அந்த வீட்டு திட்டத்தையும் சீர் செய்வதற்கு, அந்த வீட்டு திட்டத்தை முழுமைப்படுத்துவதற்கான நிதிகளை வழங்குவதாகவும் அந்த பிரதி அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். வீடமைப்பு பிரதி அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். உண்மையிலே இது ஒரு மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. நாளை ஜெனீவா அமர்வில் இலங்கைக்கான கூட்டத்தொடர், நாளை ஜெனீவா அமர்வில் 60வது இலங்கைக்கு 60வது கூட்டத்தொடர் நாளை ஜெனீவா அமர்வில் நடைபெற உள்ளது. நாளை ஜெனீவாவில், அதாவது சுவிட்சர்லாந்தில் அமைந்துள்ள ஜெனீவா நகரத்தில் மனித உரிமைகள் ஆணையாளர் அல்லது அந்த ஜெனீவா ஆணையாளர் வால்கர் டார்க்கின் தலைமை உரையுடன் இந்த கூட்டத்தொடர் 60வது கூட்டத்தொடர் ஆரம்பமாக உள்ள நிலையில் இலங்கைக்கான பயணத்தை அண்மையில் அவர் மேற்கொண்டிருந்திருக்கிறார். அண்மையில் அவர் மேற்கொண்டிருந்த போது கொழும்பில் பல செய்தியாளர்களை சந்தித்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் செம்மணி புதைகுழிகளை அவர் பார்வையிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயங்கள் சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு அறிக்கை விட்டிருக்கின்றார். எனவே இனி வருகின்ற காலத்தில் ஜெனீவாவில் இலங்கைக்கு எதிராக பல்வேறு உத்தரவுகள், பல்வேறு தடைகள் பிறப்பிக்கப்படலாம் என்று சொல்லி எதிர்வு கூறப்படுகின்றது. இதைவிட கனடாவும் பிரித்தானியாவும் இலங்கை தொடர்பாக அவதானிப்புகளை மேற்கொண்டிருக்கின்றது. இவைகளும் இலங்கைக்கு எதிரான சில முன்மொழிவுகளை சமர்ப்பிக்கலாம் என்று எதிர்ப்பு கூறப்படுகின்றது. இது 8ஆம் தேதி வரை இலங்கை இந்த கூட்டத்தொடர் 8ஆம் தேதி வரை தொடரும் என்று சொல்லியும் 37 உரையாடல்கள் இடம்பெறும் என்று சொல்லியும் இலங்கை மற்றும் மியன்மார் தொடர்பான கடுமையான சில கருத்துக்களை முன்வைக்கக்கூடும் என்று சொல்லியும் இலங்கை இந்த முறை தப்பாது என்று சொல்லியும் கூறப்படுகின்றது. இலங்கை மனித உரிமைகள் மற்றும் பொறுப்புக்கூறல் சம்பந்தமான விடயங்களில் கால நீடிப்பு செய்வதும் காலம் தாழ்த்துவதும் ஏமாற்று வேலைகளை செய்வதும் தொடர்கதையாக இடம்பெறுகின்ற நிலையில் ஆக்கபூர்வமான செயல்களை குறித்த ஒரு காலத்துக்கு பாலப்பகுதிக்குள்ள செய்து முடிக்கும்படி கடுமையான பணிப்புகள் இலங்கைக்கு எதிராக விடப்படும் என்று சொல்லி பல்வேறு ஆய்வாளர்களாலே எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்று யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் கடத்தப்பட்டு வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட கிருசாந்தியினுடைய 29வது நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட உள்ள நிலையில் வாசலிலே கிருசாந்தி, அதாவது வாசலிலே கிருசாந்தி என்ற ஒரு பெயர் பொறிக்கப்பட்ட அதாவது இந்த நிகழ்வு நடத்தப்படுகின்றது. வாசலிலே கிருசாந்தி என்று பெயரிடப்பட்டு இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் ஈகைச்சுடர் ஏற்றி மலர் வணக்கம் செலுத்தப்பட உள்ளது. அப்போ இது 1996ஆம் ஆண்டு கடத்தப்பட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு உட்படுத்தப்பட்ட கிருசாந்தி குமாரசுவாமி என்றவர் செம்மணி புதைகுழியில், அதாவது செம்மணி இராணுவ முகாமிலே வைத்து இந்த சம்பவங்கள் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. எனவே செம்மணி இராணுவ முகாமில் இருந்த இராணுவத்தினர் தான் இந்த வேலைகளை செய்தவர்கள் என்று சொல்லி அந்த செம்மணி வரவேற்பு வளைவிலே வாசலிலே கிருசாந்தி என்று சொல்லி அவருடைய 29வது அந்த நினைவு நாள் கொண்டாடப்படுகின்றது. உயர்தரம் கற்ற ஒரு மாணவியாக இருந்த சூழ்நிலையில தான் அந்த மாணவி கடத்தப்பட்டு வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். இது 1996ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஒரு கொடூர சம்பவமாக கருதப்படுகின்றது. இதன் பின்னர் தாய் தந்தையர் அந்த இடத்திற்கு சென்று அவர்கள் நியாயம் கேட்டபோது அவர்களும் அடித்து கொலை செய்யப்பட்டு அவர்களும் அடித்து கொலை செய்யப்பட்டு செம்மணியில் புதைக்கப்பட்ட வரலாறுகள் உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயங்கள். எனவே இந்த நிகழ்வின் நினைவு நாளை இன்றைய தினம் 9 மணிக்கு ஈகை சுடர் ஏற்றலுடன் மலர் மாலை அணிவித்து இந்த நிகழ்வு ஆரம்பமாக உள்ளது. 10 மணி அளவில் கிருசாந்தி தொடர்பான ஒரு கவிதை நூல் வெளியீடும் 10:30 மணிக்கு கிருசாந்தியினுடைய அந்த ஆவண காட்சிப்படுத்தல் என்கின்ற அந்த ஆவண காட்சிப்படுத்தல் இடம்பெறும் என்று சொல்லியும் இந்த நிகழ்வில் பெருமளவு மக்கள் கலந்து கொள்ள உள்ளவை குறிப்பிடத்தக்க விடயமாக கருதப்படுகின்றது. செம்மணி புதைகுழியில் இதுவரை 139 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. சில எலும்புக்கூடுகள் மீட்கப்படாமல் போயிருக்கின்றன. ஏனெனில் நேற்றைய தினத்துடன் அந்த இரண்டாம் கட்ட நாள் முடிவடைந்த காரணத்தால் கணிப்பீட்டுக்குட்படுத்தப்பட்ட, அதாவது கண்டுபிடிக்கப்பட்ட எலும்பு தொகுதி சில மீட்கப்படாமல் இருப்பதாக அங்கிருந்து செய்திகள் தெரிவிக்கின்றன. இதுவரை 139 எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாகவும், அந்த மீட்கப்படாமல் சில எலும்புகள் அங்கு குவியல் குவியலாக காணப்படுகிறதாகவும், இவை மீட்பதற்கு பல்வேறு சிரமங்கள் பல நாட்கள் செல்லும் என்று சொல்லியும், எனவே இந்த மூன்றாம் கட்டத்திற்கான பட்ஜெட்டை ஒதுக்கும்படியும் இந்த மூன்றாம் கட்டம் சம்பந்தமான ஆய்வுகளை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்கும்படி நீதிபதி நீதிமன்றத்தில் கோரியிருக்கின்றார். எனவே இந்த மூன்றாம் கட்டத்துக்கான இதுவரையான எந்தவித பதில்களும் அரசாங்கத்தால் வழங்கப்படவில்லை. இரண்டாம் கட்ட அகழ்வு அந்த அரசாங்கத்தால் வழங்கப்பட்டு நேற்றுடன் அதனுடைய காலப்பகுதி முடிவுற்ற நிலையில மூன்றாம் கட்ட அகழ்வுகள் தொடர்பாகவும் அதற்கான பட்ஜெட், அதாவது நிதி ஒதுக்கீடு சம்பந்தமாகவும் இனி வருகின்ற காலங்களில் அரசாங்கத்தால் அது மேற்கொள்ளப்படும். ஏனென்று சொன்னால் செம்மணி சம்பந்தமான கருத்துரையை யாழ் மாவட்டத்தில் இலங்கை ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா மேற்கொண்ட போது இவற்றுக்கான தங்களுடைய பங்களிப்புகள் இருக்கும் என்று சொல்லியும் நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்படும் என்று சொல்லியும் கூறியிருக்கின்றார். எனவே இந்த கூற்றின்படி இனி அடுத்த கட்ட மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கு எப்போது அனுமதி வழங்கப்படும் என்று சொல்லியும் அது சம்பந்தமான பட்ஜெட், அதாவது நிதி எவ்வளவு ஒதுக்கப்படும் என்று சொல்லியும் இனித்தான் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.